ஓம் நம சிவாய.
ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம வைகாசி மாத பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த மாதம் வந்து ஐந்து கூடைய சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு நல்ல நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது இருக்குது. வருமான ஸ்தானத்தில் ஒரு ஒளி கிரகம் இருக்கிறதே வந்து இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வருமானத்தில் எந்தவித தடையும் இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியிலேயே புதன் இருக்கார். புதன் வந்து மூணு ஆறு கூடைய புதனாக இருக்கார். பொதுவாகவே மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசியில் புதன் இருக்கனால நல்ல வந்து நிர்வாக திறமை அப்படிங்கிறது நல்ல மெருகேறும். உங்களுக்கு ஒவ்வொரு முடிவுமே வந்து நல்ல புத்தி சாதுரியத்தோட இன்டெலிஜென்ஸாக எடுப்பீங்க. மற்றவங்கனால பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் உங்களுடைய முடிவுகளும் செயல்களும் இருக்கும். அதில் வெற்றியும் காணுவீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வந்து மற்ற மற்ற விஷயங்களை காட்டிலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ஈஸியாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஏழரை சனியுடைய பாதிப்புகள் இருந்தாலுமே நீங்கள் நிறைய மெடிடேஷன் பண்ணணும். ஒரு முடிவை வந்து யோசித்து எடுக்கணும். ஏழரை சனியுடைய பாதிப்பு வந்து ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் ட்ரை பண்ணும்போது அதோடைய பாதிப்புகள், அதாவது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சக்ஸஸை கிடைக்காது. ஆனால் செகண்ட் டைம், தேர்ட் டைம், அந்த ஒரு தேர்ட் டைம் அட்டம்ப்டில் கிடச்சிரும். நீங்கள் ஒரு ஒர்க் ரீதியாக பண்ணாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் ரீதியாக பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து இந்த ஏழரை சனியுடைய பாதிப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஓரளவு நல்லது. தந்தையுடைய தேக ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா சனியுடைய பார்வை சூரியனுக்கு இருக்கனால தந்தையுடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஹெல்த் ரிலேட்டடாக எந்த பிரச்சனை இருந்தாலும் இமீடியட்டாக நீங்கள் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் கன்சல்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது அப்பாவுக்கு, உங்களுடைய தந்தையாருக்கு. அதே மாதிரி மூணு குடையவர் உங்களுடைய ராசியிலே இருக்கனால புதன் வந்து சொன்னேன் இல்லையா, அவர் என்னென்னா செமையான அலைச்சலை கொடுப்பாரு. ஒரு ஒர்க் விஷயமாவோ அல்லது உத்தியோக விஷயமாவோ நீங்கள் பிஸ்னஸ் ரீதியாவோ கொஞ்சம் நிறையா அலைச்சல், வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் வரும். ஆனால் உங்களுக்கு அதனால் பெனிஃபிட் இருக்கும். இன்றைக்கி கை மேலே பலன் இல்லைனாலும் அடுத்த நாள் உங்களுக்கு அதுக்குண்டான பலன் தானாகவே வந்து சேரும். அதே மாதிரி சுக்கிரன் வந்து உச்சத்திலே இருக்குது. பன்னெண்டு கூடிய ரெண்டு கூடையவர் பன்னெண்டில் இருக்காரு. ரெண்டு கூடிய சுக்கிரன் வந்து பன்னெண்டில் இருக்காரு. வருமானம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே நேரத்தில் விரயமும் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான விஷயங்களும் நடக்கும். இந்த மாதம் ஃபுல்லாகவே நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்குதுங்க. படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. படிப்பில் நல்ல ரிசல்ட் எடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. உங்களுக்கு வந்து சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்காரு அப்படின்னா ஆரம்ப கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்கு உண்டானது. அதே மாதிரி படிப்பில் நல்ல ஆர்வம் அப்படி இந்த மாதம் வந்து உங்களுக்கு அப்படி இது இருக்கும்.
நீங்கள் ஒரு நினச்ச ரிசல்ட் அப்படிங்கக்கூடியது இந்த ரீவேல்யூவேஷன் போடுறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி குரு மூணாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றா கை கூட்டிகிட்டே வரும். இது வரைக்கும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனால தட்டி போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் இந்த குருவோடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கனால, மூணாம் இடத்துல இருக்கனால நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய ஆசை அபிலாசைகள்லாம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறைவேறிடும். அதே மாதிரி கேது வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. தெய்வத்துடைய அனுகிரகத்தை தேடிக்கங்க. ஐந்தாம் இடம் குலதெய்வம், குலதெய்வத்துடைய வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி நல்ல வருமானம், லாபங்கள் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் வந்து புதுசாக வரதுக்குண்டான அமைப்புகளும் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து குடும்பத்தாரிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமான உறவுகள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமைகள், அவங்கக்கிட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது எல்லாமே சால்வ் ஆகும். ஒரு சிலருக்கு வந்து திருமண பிராப்தம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கை கூடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குருபலம் இருக்கனால குழந்தை புத்திர பாக்கியம் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாக போகிறாரு. உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து ஒன்பதாம் அதிபதியாக இருக்கார். அவர் ஒன்பதாம் இடத்தையே பார்க்கறதுனால ஒரு மங்கள நிகழ்வு நடக்கிறதுக்கு உண்டானது, நீண்ட தூர பிரயாணம் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் கிடைக்கும். வே புதுசாக வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க த கட்டாயம் வந்து ட்ரை பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு பத்து கூட பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு நினச்சா கூட இந்த மந்தில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக கிடைக்கும். பொதுவாகவே சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வெளிநாடு ஃபாரின் ஃபண்ட் வர்றது, நிரந்தரமான ஒரு வருமானம் வருது, வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதை தட்டி கழிக்காமல் உடனடியாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்யணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு சாதாரண சிம்பிளான ஒரு விஷயம் இருக்கும், அதை நீங்கள் செய்யறது மூலிமா உங்களோட திறமைகள் மேலோங்கும், பாராட்டுகள் கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நிறைய புது புது வாய்ப்புகள், கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் நிறைய புது புது வாய்ப்புகள், அந்த வாய்ப்புகள் மூலிமா நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வைகாசி மாதம் முழுவதுமே வந்து நல்ல வருமானம், உயர் அதிகாரிகள் மூலிமா நல்ல பாராட்டுகள், நல்ல விருதுகள் கிடைக்கிறதுக்கு உண்டானது. புதுசாக நிறைய கான்டாக்ட்ஸ் உருவாகும். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. தலைமையிடத்துலேருந்து பாராட்டுகள் கிடைக்கும். நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு பெரிய பேர் உருவாகிறது இந்த மாதத்தில் தான் உருவாக போகுது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல வருமானங்கள் வர்றது, உங்களுக்குன்னு ஒரு கட்சியிலேருந்து ஒரு பெரிய பதவி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பொதுவாகவே மேச ராசியை பொறுத்த வரைக்கும் வைகாசி மாதம் நிறைய நன்மையான பலன்கள் தான். பொருளாதார ரீதியாக ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் நல்லா இருக்குது. புதுசாக உத்தியோகம் தேடுறவங்களுக்கு அதை விட சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், உடனடியாக வேலை கிடைக்கிறது. அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணம் போகிறது, முக்கியமாக வந்து வெளிநாட்டில் ஜாப் வேணும், வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு பண்ணுங்கள், சூரிய நாராயணர் வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு பலன் வந்து இரட்டிப்பாக வந்து சேரும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம வைகாசி மாத பலன்கள் வந்து ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வைகாசி மாதம் வந்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வைகாசி மாதம் பிறக்குது. இந்த மாதம் வந்து உங்களுக்கு நாலு கூடைய சூரியன் உங்களுடைய ராசியிலே இருக்கார். ராசி அதிபதி சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடத்துல உச்சமாக இருக்கிறாரு. இது ஒரு ஒரு நல்ல அமைப்பு. அதாவது தொழில் மூலியமாக ரொம்ப ரொம்ப லாபங்கள் கிடைக்க போது, நிறைய வருமானங்கள் வரப்போகுது. நாலு கூடைய சூரியன் இருக்கனால உற்பத்தி சார்ந்த தொழில்கள், அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் இது இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய நன்மைகள் கிடைக்க போகுது. பணம் காசு இவ்வளோ நாளாக தடைகள் இருந்தாலுமே இந்த மாதம் வந்து அந்த தடைகள்லாம் விலகி காசு பணம் வரத்துக்கு உண்டான பாயிண்ட்டாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா குருவும் ரெண்டாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வருமான ஸ்தானம் அப்படின்னு குறிக்கக்கூடிய இடத்துல இருக்காரு. அது ஒரு நல்ல அமைப்பு. தொழிலுமே முன்பை விட ரொம்ப, அதாவது இவ்வளோ நாளாக தொழிலில் நிறைய முடக்கங்கள் இருக்குது. தொழிலை எவ்வளோ வித பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த பிரச்சனைகள்லாம் களையிறதுக்கு ராகுவும் வந்து பத்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அது மட்டும் மட்டும் இல்லாமல் ஒன்பது பத்து கூடிய சனி வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. இது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் மூலிமா நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய மாசமாக தான் இது இருக்குது. இந்த மாசத்துல நீங்கள் நிறைய முயற்சிகளை போடுங்க, நிறைய வருமானங்கள் வரும். அதே மாதிரி ரெண்டு அஞ்சு கூடிய புதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. எந்த அளவுக்கு வருமானம் வருதோ அதே அளவுக்கு விரயமும் இருக்குது. அதை நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கணும். ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி முழு சுபராக இருக்கார். அப்போது ஐந்து கூடிய இது புதன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால என்னென்னா வ விரயம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு சுப விரயம் இருக்குது. ஒரு வீட்டில் ஒரு மங்களகரமான நிகழ்வை நடத்துறது, அல்லது வந்து ஒரு வீடு வாங்குற ஒரு ப்ராப்பர்ட்டி, இல்லை அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை தாராளமாக பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஐடியா இருந்தாலும் அதை வந்து இந்த மாதம் வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற காலமாக தான் இது இருக்குது. உறுதியாக உங்களுக்கு இந்த மாதம் வந்து நன்மை தான் நடக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்குலாம் இது ரொம்ப ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். இந்த மாதம் வந்து உங்களுக்கு நீங்கள் நினச்ச எதிர்பார்த்த ரிசல்ட் வர்றது, அதே மாதிரி படிப்பில் நல்ல ரேங்க் எடுத்து பாஸ் ஆகுறது, படிப்பு முடித்தோடனே ஒரு வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பர். பதவி ஸ்தான அதிபதியே உங்களுடைய ராசியில் இருக்கனால நீங்கள் இந்த கவர்மெண்ட் சர்வீஸ் எக்ஸாம்ஸுக்கெல்லாம் தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். அது உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நாளாக ஏதோ ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கும். இந்த இது வந்து உங்களுக்கு ஒரு பதவி கிடைச்சே ஆகணும் அப்படிங்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அதே மாதிரி இந்த சிவில் சர்வீஸ் எழுதுறவங்கள தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். படித்து முடித்தோடனே இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. நீங்கள் ரொம்ப நாளாக வந்து ஒரு ஒரு துறையில் இந்த துறைக்கு வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும், இந்த கம்பெனிக்கு வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் இந்த டைமில் உங்களுக்கு நடக்க போகுது.
இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு ஏற்றமிகு மாதமாக தான் இது இருக்குது. இது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, குரு வந்து குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அஷ்டமாதிபதியும் அவர் தான், பதினொன்றாம் அதிபதியும் அவர் தான். ஸோ அஷ்டமாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்பஸ்தானம் அப்படிங்கும்போது என்னன்னா வருமானம் வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி குடும்பத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை நீங்கள் கட்டாயம் ஏற்படுத்தி தான் ஆகணும். பதினொன்று கூடிய குரு அவரே மூத்த சகோதரருக்கு காரகமும் அந்த குரு தான் உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது சகோதரன், மூத்த சகோதரன் அல்லது சகோதரி வழியே அதாவது ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கங்க. அவங்களுடைய ஆதரவை தேடிக்கங்க. அவங்களோட எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போ போனீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு இருக்குது. பண ரீதியாக நிறைய வருமானங்களை பெருக்கி கொடுத்தாலும் கூட, அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப், அதாவது ஒரு குடும்ப நபர்களோ அல்லது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களோ வந்து உங்களை புரிஞ்சுக்காம மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு உண்டான விஷயங்களும் இந்த மாதம் நடக்கும். அதே மாதிரி குரு ரெண்டாம் இடத்துல இருக்கனால நல்ல வருமானம்னு சொன்னேன் இல்லையா, வண்டி வாகனங்களை போகும்போது பார்த்து போகணும். ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியாக அவர் வராரு. அவர் வந்து ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ மருத்துவ செலவு ஏதாவது வச்சிட போறாரு. அதனால வருமானம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு மண் அதாவது நீங்கள் ரொம்ப டிப் அதாவது டென்ஷனாக இருக்கிறது, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அர்ஜென்ட்டாக கிளம்புறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா வண்டி ஓட்டும் போது சூதானமாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஹெல்த் கான்சியஸும் கண்டிப்பாக வேணும். கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வருங்க. நாலாம் இடத்துக்கு வந்து கேது வராரு. அந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து உங்களுக்கு இடம் மாற்றத்தை, வீடு மாற்றத்தை அல்லது தொழிற்சான மாற்றத்தை, ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய உத்தியோக ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது. இவ்வளோ நாளாக வந்து உத்தியோகத்தில் நிறைய டென்ஷன் இந்த மாதிரி இருந்தால் கூட இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதமே உங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகள் அல்லது உங்களுடைய மேனேஜர் இந்த மாதிரி உயர் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் உங்களை பாராட்டுவாங்க. உங்களுடைய வேலைகளை இன்னும் நீங்கள் துரிதப்படுத்துனீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையில் நல்ல ப்ரொமோஷன் கிடச்சி உயர் அதாவது பெரிய லெவலில் ஒரு மேனேஜர், சாதாரண கிளர்க்காக இருக்கீங்க அப்படின்னா ஒரு மேனேஜர் போஸ்ட்டு போகிற அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ரொமோஷன் உறுதியாக தேடி வரும். ஏன்னா தேடி வரக்கூடிய பாவங்கள்லாம் நல்லா இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி மட்டும்தான் இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது நல்ல வாய்ப்பு. ஒரு வாய்ப்பு தேடி வருதுன்னா அதை கட்டாயம் யூஸ் பண்ணிக்கோங்க. சுக்கிரன் உச்சத்தில் இருக்கும்போது எந்த வாய்ப்பாக வந்தாலும் அதை கை நழுவி விட்டுறாதீங்க. அதே மாதிரி உயரிய விருதுகள் கிடைக்கும். நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது. ஒரு சிலருக்கு நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஆகும். அது மூலிமா நீங்கள் பிரபலியம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமுங்க. வெளிநாடு போகிறது, ஏன்னா ஐந்து கூடையவர் பன்னெண்டில் இருக்கார். வெளிநாட்டில் உங்களுடைய நிகழ்ச்சிகளை நடத்துறது, நீங்கள் ஃபாரின் போய் இங்கேருந்து ஃபாரின் போய் நீங்கள் வந்து பாடுறது, நடிக்கிறது, டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கட்டாயம் இதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அது மூலிமா நீங்கள் நாளுக்கு நாள் வந்து மக்களுடைய ஆதரவு, மக்களுக்கு நீங்கள் யாருன்னு தெரிகிற மாதிரி கண்டிப்பாக வந்துடும். அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம். நல்ல பதவி கிடைக்கும். நீங்கள் நினச்ச பதவியை அடையிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உதவி பண்ணும். ஏன்னா நாலாம் அதிபதி உங்களோட பதவி ஸ்தான அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கனால இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல மாதம்தான். அதே மாதிரி வேலையில் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் இருக்கணும். பேசக்கூடிய வார்த்தைகளை நிதானமாக இருந்தாலே போதுமானது. அரசியல்வாதிகளுக்கு மற்ற எல்லா துறையை காட்டிலும் அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது சூப்பராக இருக்குது இந்த மாதம். ஏன்னா சூரியனே உங்களுடைய ராசியில தான் இருக்கார் இந்த மாதம். அப்போ வந்து என்னென்னா அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல வளர்ச்சிகரமான மாதம். பொதுமக்களுடைய ஆதரவு சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பிரபலியமாகக்கூடியது. இவ்வளோ நாளாக நீங்கள் யாருன்னே தெரியல, ஒரு கட்சிக்குள்ளே ஒரு சாதாரண சின்ன போஸ்ட்டில் இருந்தால் கூட இந்த டைமு கட்சி தலைமையிடத்துக்கே நீங்கள் தெரிகிற மாதிரி ஒரு அமைப்புலாம் வந்துடுது. ப்ரெஸ்ஸு, அதாவது சோஷியல் மீடியா ப்ரெஸ்ஸு இது மாதிரி மீட் பண்ணும்போது மட்டும் வார்த்தைகளில் கவனம் இருக்கணும். குரு ரெண்டாம் ரெண்டாம் இடத்துல இருக்கார், அஷ்டமாதிபதியும் அவர் தான். அதனால் நெகட்டிவாக போர்ட்ரேட் பண்ணி போர்ட்ரேட் பண்ணிடுவாங்க உங்களையா. அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு வ முன்னேற்றம் தான். அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம், நிறைய கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இவ்வளோ நாளாக நிறைய சப்போர்ட் கிடச்சிருக்காது. இப்போ இந்த காலகட்டத்தில் குடும்ப நபர்களே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி தான். வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு, அதாவது வீடு வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்ப நபர்கள்கிட்ட அனுசரணையாக பேசுங்க, எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குடும்பத்தில் வந்து உங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தேவையில்லாத தப்பு, நீங்கள் தப்பு செஞ்சுருக்க மாட்டீங்க, ஆனால் உங்கள் மேலே தப்புன்னு ப்ளேம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இருந்தாலும் இந்த மாதம் வந்து நீங்கள் ரொம்ப அமைதியாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொது ஒவ்வொரு முடிவையும் நிறுத்தி நிதானமாக எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் இருக்கவங்கக்கிட்ட கரெக்டான இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டு போங்க. ரெண்டு அஞ்சு கூடையவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். முக்கியமாக உத்தியோகத்திலேயோ அல்லது பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வந்து வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதனால் கரெக்டான இன்ஃபர்மேஷன் பாதுகாப்பாக போயிட்டு வர்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு ஃபாரினுக்கு யாராவது ட்ரை பண்ணுறீங்க, அதாவது ஐடி ஜாபில் இருக்கிறவங்களோ இல்லை வேறு எந்த ஜாப்ல இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதம் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு அஞ்சு கூடையவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. அதே மாதிரி ரெண்டு அஞ்சு கூடைய புதன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதி அது மட்டும் சனியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்குது. சனியும் சுக்கிரனும் வந்து பதினொன்றாம் இடத்துல ஜலராசியில் உச்சமாயிருக்கு. அப்போ தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே நல்ல காசு பணம் வரக்கூடிய காலகட்டமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம வைகாசி மாத பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த வைகாசி மாதம் வந்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த மாதம் பிறக்குது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா உங்களுடைய ராசி அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்காரு. இது ஒரு நல்ல அமைப்பு தான். அதே நேரத்தில் குரு வந்து உங்களுக்கு ஜென்ம குருவாக வராரு. இப்போ தான் வந்து ஸ்டார்டிங்கு. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து என்னென்னா டென்ஷன் கொஞ்சம் இந்த மாதம் வந்து இனம் புரியாத ஒரு கவலை அல்லது டென்ஷன் இந்த மாதிரி இருக்கும். நிறைய பேத்துக்கு வந்து மாற்றங்கள் இருக்குது. இடமாற்றம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு நிறைய பேத்துக்கு இந்த மாதம் இருக்குது. அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு இடமாற்றம் கட்டாயம் உறுதியாக உண்டு. ஏன் அப்படின்னா குரு வந்து எப்போல்லாம் ராசிக்கு வராரோ அப்போல்லாம் ஒரு சேஞ்சஸை கொடுத்துருவாரு. அந்த சேஞ்சஸ் வந்து குரு வந்து ஒரு முழுமையான சுபகிரகம் அப்படிங்கிறதுனால நல்ல விதமான மாற்றங்களை தான் கொடுப்பாரு. ஸோ நீங்கள் புதுசாக வேறு விஷயத்தை ட்ரை பண்ணுறது அப்படின்னா இந்த மாதம் வந்து நீங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிங்க. அது வந்து கட்டாயம் உங்களுக்கு வெற்றியில தான் முடியுங்க. அதே மாதிரி குரு வந்து ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு. சனி பத்தாம் இடத்துல இருக்காரு, சுக்கிரனும் பத்தாம் இடத்துல இருக்காரு. பன்னெண்டு அஞ்சு கூடைய சுக்கிரன் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒம்பது கூடையவர் பத்துல இருக்காரு. அதாவது இந்த மாதம் வந்து உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்கு இந்த மாசம்தான். ஏன்னா ஒம்பது கூடையவர் பத்தாம் இடத்துல வரும்போது அது கர்மஸ்தானங்கிறத காட்டிலும் அஞ்சாம் அதிபதி கூட சேரும்போது தர்ம கர்மாதிபதி யோகமா அது மாறுங்க. பொதுவாகவே ஜலராசியில கிரகங்கள் இருக்கும்போது பன்னெண்டு கூடையவரும் அது ஜலராசியில போய் இருக்கிறாரு பத்தாம் இடத்துல. அதனால வந்து உங்களுக்கு வெளிநாடு அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு வருது. இந்த மிதுன ராசியில யாரெல்லாம் வந்து வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதம் ட்ரை பண்ணிங்கன்னா உடனடியாக கிடைச்சிரும். மற்றவங்களுக்குலாம் வந்து மூணு மாதம் நாலு மாதம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் இப்போ போய் அப்ளை பண்ணிங்கன்னா உடனே கிடச்சிரும். ஏன்னா உங்களுடைய ராசி அமைப்புப்படி கிரக சூழ்நிலைகள் இப்போ அந்த மாதிரி இருக்குது. அதனால் ஏன்னா குருவும் வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்னு நினைப்பாரு. அதே மாதிரி ஜலராசியில கிரகங்கள் இருக்குது. இதனால வந்து உங்களுக்கு உடனடியாகவே கிடைச்சிரும். படிப்பு விஷயமாவும் வெளியூர் போகிறதுக்கு உண்டானது, வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாகவும் இருக்குது, தொழில் ரீதியாகவும் இருக்குது. புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு இது ஏற்ற காலமானா பத்தாம் இடத்துல சனி இருக்காரு, அது வந்து நல்லது தான். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதை பண்ணிக்கோங்க.
ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி எப்படி இருக்காரு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் இந்த மாதம் வந்து அதுக்கு ரொம்ப நல்ல மாதம். மூணு கூடையவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. நிறைய மாற்றங்கள்னு சொன்னேன் இல்லையா? நிறைய பேருக்கு வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணுறது, இல்லை அப்படின்னா உத்தியோகம் வேறு கம்பெனியில் மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். தொழில் ரீதியாக நல்ல வருமானங்கள் வரதுக்கு உண்டானது. குரு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் ரீதியாக பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க உங்களுக்கு. அதே மாதிரி உத்தியோகத்தில் இவ்வளோ நாளாக ஒரு கடுமையான நெருக்கடி, ஒர்க் ப்ரெஷர்லாம் இருந்திருக்கும். இது எல்லாமே கட்டாயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு மாறிடும். அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறதுக்கு உண்டான விஷயமும் உங்களுக்கு இந்த மாதம் நடக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயமுமே சுமூகமாக முடியும், ஈஸியாக முடியும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. தேவையில்லாத டென்ஷனுக்கு ஆளாகாதீங்க. எப் எப்போவுமே வந்து தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் அதாவது எதுவுமே கிடையாதுங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்கும். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, குரு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் டென்ஷன் வந்து முன்பை விட உங்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் அதிகமாக இருக்கும். அதனால என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்குது. குரு ஐந்தை பார்க்குறாரு. ஐந்தாம் இடம்ங்கிறது லக்ஷ்மியோடைய ஸ்தானமாக இருக்கனால பூரணமான பரிபூரணமான லக்ஷ்மியோடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இது இருக்குது. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறனால நீண்ட தூர பிரயாணங்கள் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. கட்டாய வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு. திருமண பிராப்தம் அப்படிங்கிறது இருக்குது நிறைய பேருக்கு. இந்த வைகாசி மாதத்துலேயே வந்து நிறைய பேருக்கு திருமணம் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி குரு ஐந்தையும் பத்து ஒன்பதையும் பார்க்கறதுனால நிறைய பேருக்கு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். அது திருமணத்தில் முடியும். பெற்றோர்கள்ட்ட இந்த டைமில் போய் சொன்னீங்கன்னா அது அவங்களுடைய பர்மிஷனோடைய மறுக்க முடியாமல் அவங்க வந்து ஒத்துக்கக்கூடிய காலகட்டத்தில் இது இருக்கனால இந்த டைமில் அதை வந்து நீங்கள் சொல்லலாம். ஆனால் நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் திருமணத்தில் இருந்த இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இப்போ திருமணத்துக்கு உண்டான பூரணமான குருபலம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. குருபலம் வந்து ஒன் இயர்க்கு இருக்குது. ஆனால் ஏன் இந்த மாதம் அப்படிங்கிறனா, இந்த மாதம் வந்து உங்களுக்கு சுக்கிரனும் உச்சத்தில் இருக்குது. அஞ்சு கூடையவர் சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருக்குது. அதனால சொல்கிறேன், பாக்கியாதிபதியும் சுக்கிரனோட சேர்ந்துருக்கனால இந்த மாதம் வந்து பரிபூரணமான நல்ல மாதமாக உங்களுக்கு இருக்கனால தாராளமாக நீங்கள் மேரேஜ் அப்படிங்கிறத ப்ரொசீஜர் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நாலு கூடையவர் உங்களுக்கு வந்து புதன் தான். அவர் வந்து பதினொன்றில் இருக்கார். அப்போ படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு எல்லாமே நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அந்த கல்வி எடுத்து படிக்க முடியும். படிப்பில் முன்பை விட ஆர்வம், நல்ல ஞாபக சக்தி, ஞாபகத்திறன், புத்தி கூர்மை இது எல்லாம் இருக்கும். படித்தா நமக்கு லைஃப்பில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்துடும். அதே மாதிரி உயர்கல்வி போகிறவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. படிப்பு விஷயமா வெளிநாடு போகிறது, வெளிமாநிலம் செல்வது, நிறைய பேர் வந்து இன்டர்ன்ஷிப் போகிறதுக்கு உண்டானது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கட்டாயம் நடக்கும். உயர்கல்வியில் இருக்கவங்களாம் நல்ல மார்க்கோட ஸ்கோர் பண்ண சோ நல்ல உயர்கல்வியில் இருக்கவங்கெல்லாம் வந்து நல்ல மார்க்கோட ஸ்கோர் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. மிதுன ராசிக்கு வந்து இந்த மாதம் வந்து படிப்புலையாக இருந்தாலும் சரி, வேலையிலையாக இருந்தாலும், உத்தியோக வேலையாக இருந்தாலும் சரி, தொழில் ஸ்தானமாக இருந்தாலும் சரி, வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து பரிபூரணமாக குரு கடாட்சம் இருக்கனால வளர்ச்சிங்கிறது இருக்குது. மூணாம் இடத்துல கேது வந்திருக்கனால உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரி கிட்ட வந்து சுமூகமான உறவுகள் இருக்காது. அதனால் வந்து கட்டாயம் வந்து அனுசரணைங்கிறது ரொம்ப முக்கியம். முன் கோவத்தை தவிர்த்துருங்க. ஒவ்வொரு முடிவுமே வந்து நிறுத்தி நிதானமாக பெரியவர்களுடைய சொல்லை கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அதில் என்ன நன்மை இருக்குது தீமை இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேல் ஒரு முடிவெடுங்க. நாலு கூடையவர் பதினொன்றில் இருக்கனால நிறைய பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. ஆறு கூடைய, அதாவது உங்களுக்கு ஆறு கூடைய செவ்வாய் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கனால பொதுவாக பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக பேசுங்க. ஏன்னா ரெண்டில் செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்குது உங்களுக்கு. ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கனால நீங்கள் டக்கு டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, அது வந்து உங்களுக்கு மைனஸாக போயிடும். அதுக்கப்புறம் நீங்களே உணர்வீங்க, ஐயோ என்னடா இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு நீங்கள் உணர்வீங்க. ஆனால் ஒரு சொல்ல நம்ம வார்த்தை வெளியில் வந்துருச்சுன்னா அதை திரும்ப எடுக்க முடியாதுல்ல. அதனால் பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். முன் கோவத்தை தவிர்த்தரணும். முக்கியமாக மிதுன ராசிக்காரங்க மெடிடேஷன் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா விஷயத்தையுமே வந்து ரொம்ப, அதாவது மிதுன ராசிக்கிட்ட என்னென்னா ஓவர் டென்ஷன் ஆகிக்குவாங்க, அப்படி இல்லைன்னா ஓவர் அசால்ட் ஆகிக்குவாங்க. இது ரெண்டும் இல்லாமல் சமநிலையில் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லாத்தையுமே விளையாட்டாகவும் எடுத்துக்கக்கூடாது, எல்லாத்தையும் சீரியஸாகவும் எடுத்துக்கக்கூடாது. ஸோ எல்லாத்தையுமே என்ன செய்யணும், சமநிலைப்படுத்திக்கணும். எதை சீரியஸாக எடுக்கணுமோ அதை கட்டாயம் சீரியஸாக தான் எடுத்தாகணும். எதை விளையாட்டுக்கு எடுக்கணுமோ அதை கட்டாயம் விளையாட்டுக்கு எடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா லைஃப் நல்லா இருக்காது. ஸோ ஒரு பேலன்ஸ் பண்ணி போங்க, அதுதான் வந்து நல்லது. ஏன்னா குரு வந்து எதுக்காக இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்னா, குரு வந்து கா அதாவது இப்போ தான் வராரு இல்லையா, அப்போ உங்களுக்கு வந்து இனம் புரியாத டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த டென்ஷன் எதுக்குன்னே உங்களுக்கு தெரியாது. ஒரு சா ஆனால் உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க, உங்களுடைய குடும்ப நபர்களோ அதை ஃப்ரெண்ட்ஸோ அதை பார்க்கும்போது அவங்களுடைய பார்வையில் அது ஒரு சின்ன விஷயமா இருக்கும். அந்த சின்ன விஷயத்துக்கு நீங்கள் எக்ஸாசினேட் பண்ணி இதாவீங்க. அதனால நான் சொல்கிறேன், இந்த டென்ஷன்லாம் தவிர்க்கிறதுக்கு குருநாதர் வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் அல்லது குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்க. குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம், சந்தான பிராப்தம்லாம் கிடைக்கிது. பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. கலைத்துறைக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி கொடுக்க போகுது. ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. நிறைய வளர்ச்சி, ஒவ்வொரு வாய்ப்புமே உங்களுக்கு உங்களுடைய கெரியரை வந்து டெவலப் பண்ணுறதுக்கே தான் இது வந்து குரு பார்வை இருக்குது அப்படின்னு நினச்சிக்கோங்க. கலைக்கு அதிபதியான சுக்கிரனே இந்த மாதம் உச்சத்தில் இருக்காரு உங்களுக்கு, அதனால நல்லபடியாக இருக்குது.
முக்கியமாக வந்து ரெண்டில் வந்து ஒரு கிரகம் நீச்சமாக இருந்துச்சு அப்படின்னா பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். அரசாங்கத்துறையில் இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்க. உங்களுக்கு வந்து தெய்வ துணை உறுதுணையாக இருக்குது. ஒரு வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு தெய்வம் வந்து கூடவே இருந்து கண்டிப்பாக உங்களை வழி நடத்தும். கூடவேனா பக்கத்தில் திரும்பி பார்த்தா கண்ணுக்கு தெரியாது, தெய்வ சக்தி இருக்குது. நீங்கள் உங்களுக்கு என்ன தெய்வம் இஷ்டமோ அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அது பண்ணும்போது என்ன, அந்த தெய்வத்துடைய இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கைட கைடன்ஸாக கிடைக்கும். உங்களுக்கு இப்படி போ இப்படி போ அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சொரூபம் மூலியமா ஒரு நபர், தேவையில்லாத நபர், அதாவது யாருன்னே தெரியாது, அந்த நபர் வந்து நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு கேள்வி கேட்டுட்டு இருப்பீங்க, அவர் வந்து ஒரு ஆன்சர் பண்ணிட்டு இருப்பாரு. யாருடா அப்படின்னு பார்த்தா அது யாரும் இல்லை, ஒரு தெய்வத்தோடைய ஒரு விளையாட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அவங்க வந்து அந்த தெய்வம் வந்து உங்களைய கட்டாயம் வழி நடத்துவாங்க. குழப்பமான நிலையில உங்களுக்கு தெளிவு பிறக்கிறதுக்கு தெய்வ வழிபாடு தான் சிறந்தது. ஏழு பத்து கூடிய குரு உங்களுடைய ராசியில இருக்கனால தான் இவ்வளோ தூரம் நான் அழுத்தி சொல்றது. அதே மாதிரி கணவருடைய தேக ஆரோக்கியத்தில், பெண்களாக இருந்தால் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். செவ்வாய் நீச்சமாக இருக்குது. செவ்வாய்ங்கிறது கணவர் காரகன், ஆறு கூடையவரும் நீச்சமாக இருக்கனால கணவருக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் அதிபதி பாதக அதிபதியாக போகிறதுனால நான் பேசக்கூடிய வார்த்தைகளை குடும்பத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க நீங்கள். அதே மாதிரி முன்பை விட வந்து குடும்ப நபர்கள் உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்கள் செய்யக்கூடியது நல்லது தான், கரெக்டு தான், தாராளமாக பண்ணு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மாறிடுவாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு கிரகங்களுடைய சூழ்நிலை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வந்து ஃபஸ்ட்டு டைமே பலிக்காது, ரெண்டு மூணு டைம். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் கேது இருக்கனால என்னதான் ஃபஸ்ட்டு டைமே வந்து ட்ரை பண்ணால் அது கிடைக்காது. முன்னாடிலாம் ஒரு டைம் ரெண்டு டைம் ட்ரை பண்ணால் கிடச்சிரும். ஆனால் இப்போது ஒரு ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் கேது இருக்கார். அதனால் முயற்சிகள், காரிய தடைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கணபதியை வழிபாடு பண்ணுங்கள். கணபதியை வழிபாடு எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ காரிய சித்தி கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகள் கிடைக்கும் உங்களுக்கு. அரசாங்கத்துறை, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம். பெரிய சப்போர்ட் கிடைக்கும். கட்சி தலைமையிடம் உங்களை பாராட்டும். அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். ஒரு பதவி தானாக தேடி வரும். ஒரு கட்சி தலைமையிடமே வந்து உங்களுக்கு ஒரு பதவி, நல்ல பொறுப்பு இதெல்லாம் கொடுப்பாங்க. மெயினாக நீங்கள் கவனமாக இருக்கிறது வாக்கு ஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கார். செவ்வாயும் ஒரு அரசியல் காரக கிரகம்தான். ஸோ வாக்கு ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்கனால சோஷியல் மீடியாவில், அதே மாதிரி ப்ரெஸ்ஸு, அதாவது மீடியாஸு, அதாவது மெயின் மீடியாஸு, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸில் எல்லாம் நீங்கள் வந்து ஒரு டிபேட் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது உங்களை தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு யதார்த்தமாக நல்லது தான் செய்வீங்க. பட் ஆனால் தேவையில்லாத பழிகள் உங்கள் மேலே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கட்டாயம் கவனமாக இருக்கணும். பொதுவாகவே மிதுன ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.